வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளி தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் வீரியன்கோட்டை கிராமத்தில் குளக்கரையின் மேல் அமர்ந்து ஆட்சி புரிகின்ற அருள்மிகு ஸ்ரீ காத்தாயம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் ஆடி மாத கிடாவெட்டு பூஜைக்கான பொங்கல் விழாதான். இயற்கை எழில் கொஞ்சும் தென்னை மரங்கள் சூழ்ந்த பகுதியில் கம்மாக்கரையின் ஓரத்தில் ஆட்சி புரிகின்ற அருள்மிகு ஸ்ரீ காத்தாயம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள், பேசும் தெய்வங்கள் கொண்ட ஒரு ஆலயம். மிகவும் பிரசித்தி பெற்றதும் வேண்டியவருக்கு வேண்டும் வரன்களை அள்ளித்தரக்கூடிய எங்களுடைய குலதெய்வம். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் திங்கள் கிழமை பொங்கல் வைத்து அன்று இரவு கிடா வெட்டி மறாவது நாள் செவ்வாய்க்கிழமை அன்னதானமானது நடைபெறும். அதேபோல இந்த வருடமும் நடைபெற்ற விழாவை தான் உறவுகளுக்கு நாம் பதிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கின்றோம். எங்கள் குலதெய்வத்தில் உள்ள அந்த பங்காளிகள் ஒரு ஐம்பத்தி ஆறு குடும்பங்களுக்கு மேல் உள்ள பங்காளிகள் ஒன்று சேர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், அதே போல் வந்து பொங்கல் வைத்து இந்த காத்தாயம்மன் கோவிலில் காத்தாயம்மன், பாப்பாத்தியம்மன், நாகக்கன்னி, காளியம்மன், வீரபத்திரர், முனீஸ்வரர், நொண்டிமுனி போன்ற தெய்வங்கள் அருளாட்சி புரிகின்றன. ஆலயத்தை சுற்றிலும் சுற்றுச்சுவர் எடுக்கப்பட்டு ஆலயமானது பார்ப்பதற்கே அவ்வளவு ஒரு அழகாக இருக்கும். அதைவிட இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் இவ்வாலயமானது அமைந்து இருக்கிறது. அதேபோல இரவு கிடாவெட்டு பூஜை முடிந்தவுடன் மறாவது நாள் அன்னதானத்திற்காக போடப்பட்ட பந்தல் தான் அது. அதே போல கோயில் முழுவதும் வண்ண வண்ண கலர் லைட்டுகள், லேசர் லைட்டுகள், சீரியல் பல்புகள் எல்லாம் போடப்பட்டு பார்க்கவே அவ்வளவு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. தற்போது நீங்கள் பார்ப்பது என்னவென்றால் கிடா வெட்டு. ஒவ்வொருவரும் நேர்த்திக்கடனாக நேர்ந்திருப்பார்கள். அதே போல் நானுங்களும் நேர்ந்திருந்தோம். எங்களுடைய கிடா குட்டியை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது. இந்த கிடாக்கள் அனைத்தும் வந்து நள்ளிரவு பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் இந்த கிடா வெட்டு பூசையானது நடைபெற்றது. நன்றி, வணக்கம் உறவுகளை.